நாட்டரசன் கோட்டை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். இவ்விழா அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழா நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் கண்ணுடைய நாயகி அம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் காவடிகள் எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் நகர்வலம் வந்தனர். தொடர்ந்து கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.